ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ட்ரூ ஸ்டோரியோட என்னோட மேக்கப் பிளாக்ல ஒரு முக்கியமான பார்ட் இது. ஸோ வந்துட்டு ட்ரூ ஸ்டோரியோட நம்ம சமையல் பார்க்க போகிறோம். நான் ஃபஸ்ட்டு கட்டிங்லாம் எடுத்து வச்சுருக்கேன். என்னோட இந்த ஸ்டோரி பார்த்தீங்கன்னா ரொம்ப டென்ஷனானது எனக்கு. ஸோ அதை அப்படியே சமைச்சிக்கிட்டே உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வெஜிடபிள் ரைஸ் தான் இன்றைக்கி பண்ண போகிறேன். அதுக்கு வந்து காய் வந்து இது மாதிரி நீட் நீட்டாக நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். பீன்ஸ் அதெல்லாம் இல்லை, வீட்டில் வந்து சடனாக பிளான் பண்ணி இதை நான் பண்ண போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். Welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போறது ஒரு சின்ன ஒரு சமையல் vlog மாதிரி. எப்பயுமே நம்ம வந்துட்டு ஷாப்ல அதை மாதிரி தான் ஷூட் பண்ணுவோம். இன்னைக்கு வந்து ஒரு சின்ன ரியல் ஸ்டோரியோட ஒரு சமையல் vlog வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இந்த பக்கம் பாத்தீங்கன்னா, ஓ குக்கரே தெரியலையா, ஒரு குட்டி குக்கர்ல வந்துட்டு ஒயிட் ரைஸ் இருக்கு. இந்த பக்கம் வந்து வெஜ் பிரியாணி செய்ய போறேன். ஸோ இதுதான் இன்னைக்கான vlog-ஓட ஒரு மெயின். பட் வந்துட்டு ஸ்டோரி பாத்தீங்கன்னா, இன்னைக்கு மார்னிங்கே ஒரு பாசிட்டிவான டேவை மாத்தலான்னு பார்த்தா அது நெகட்டிவா மாறி திரும்ப பாசிட்டிவா நான் மாத்திருக்கேன். அது மாறினுச்சுன்னு கூட சொல்ல முடியாது, மாத்திருக்கேன்னு தான் சொல்லணும். ஸோ ஃபர்ஸ்ட் வெஜிடபிள் பிரியாணிக்கு வந்துட்டு கட் பண்றதெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நல்லா சுடுதண்ணி கொஞ்சம் போட்டு மீல் மேக்கர் வந்து சேர்க்கறதுக்காக வச்சிருக்கேன். ஸோ அதை ஒரு பாத்திரத்துல மாத்திட்டு மீல் மேக்கர் கொட்டி வச்சிடலாம். ரொம்ப நம்ம சேனல்ல சமையல் விளாக்லாம் வந்திருக்காது. ஸோ இனிமே வரும். பாப்பாவுக்கு ஸ்கூல்லாம் திறந்துடுச்சு அப்படின்னா இனிமே சமையல் விளாக் வந்து கண்டிப்பா வரும். ஸோ கொஞ்சமா இதுவே வந்து ஒரு 10 ருபீஸ்க்கு தான் வாங்கியிருந்தேன். ஏன்னா இங்க அதிகமா யூஸ் ஆகாது. ஸோ அதுலயும் கொஞ்சம் 50-50 தான் எடுத்து நல்லா ஒரு சுடுதண்ணியில போட்டு வச்சாச்சு. அதுல போட்டா கொஞ்சம் சாஃப்டா இருக்கும், இல்லை அதுல போட்டா கொஞ்சம் சாஃப்டா இருக்கும், இல்லைன்னா ரொம்ப ஹார்டா இருக்க மாதிரி இருக்கும். அதனால இந்த மாதிரி ஒரு பாத்திரத்துல போட்டு வச்சாச்சு. ஸோ தேவையான காய்கறி எல்லாமே நான் கட் பண்ணி வச்சுட்டேன். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா குக்கர் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. ஏன்னா வந்து தண்ணி இதுலேயே தான், ஏன் வேற வேற பாத்திரம்லாம் வேஸ்ட் பண்ணிட்டுன்னு இதுலேயே வந்து ஹாட் வாட்டர் வச்சுட்டேன். இப்போ வந்து நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ இதுல வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். கீ வந்து நான் எண்டில் தான் ஊற்றுவேன். ஸோ அதனால வந்து இப்போ ஆயில் மட்டும் சேர்த்துக்கிறேன். ஆயில் டின்னில் ஆயிலே இல்லை. ஸோ அந்த அளவுக்கு நம்ம கிச்சன் பக்கம் ரொம்ப பிஸியா இருந்திருக்கோம்னா பாத்துக்கோங்க. டைம்ல எல்லாம் நம்ம ஷாப்ல இருப்போம். அம்மா அது மாதிரி தான் பாத்துப்பாங்க. மார்னிங் டின்னர் அப்ப மேக்சிமம் நம்ம வந்து தோசை ஊத்துறது அந்த ஒர்க்லாம் நான் பார்ப்பேன். ஸோ வந்து ஆயில் சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் நம்ம மசாலாவுக்கு போடுவோம்ல ஸ்பைசஸ்க்கு, அதெல்லாம் சேர்த்துக்கலாம். ஸோ கேரளா போயிட்டு வந்து நமக்கு உருப்படியான ஒரு விஷயம் அப்படின்னா இந்த மாதிரியான ஸ்பைசஸ் ஐட்டம் வாங்கினதுதான். ஏன்னா வேற எதுவுமே அங்க வந்து நல்லா இல்லை. நம்ம வந்து இந்த சோப்பு வாங்கினதெல்லாம் சுத்த வேஸ்ட்டு. இந்த மாதிரி ஸ்பைசஸ் ஐட்டம்லாம் வாங்கணும் இல்லையா, ஸோ அதெல்லாம் கொஞ்சம் குவாலிட்டியா இருக்கு. இதுல எல்லாத்துலயுமே நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வாங்கியிருந்தேன்.
ஸோ வீட்டில் இருக்கும் போது நம்ம எப்பொழுதும் இருக்கிற மாதிரி தான் நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். லிப்ஸ்டிக் அதெல்லாம் எதுவுமே அப்ளை பண்ணல. ஸோ லாஸ்ட் ஒரு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நான் வீடியோ போடும்போது ஒரு சிஸ்டர் நீங்க இந்த மாதிரி சிம்பிளாவே வீடியோ போடுங்க, இதான் நல்லா இருக்கு அப்படின்னு. ஸோ நம்ம வெளில போகும்போது மேக்சிமம் வந்து நம்ம பிரைடலுக்கு போகும்போது அப்படிதான் போவோம். வீட்டுல இருக்கும்போது நம்ம இப்படிதான் இருப்போம். ஸோ அதனால அப்படியே vlog continue பண்றேன். சம்டைம்ஸ் வந்து நான் வீடியோ ஷூட் பண்ணும் போது லைட்டா கொஞ்சம் பட்டி டிங்கரிங் வேலையெல்லாம் பாக்குறது தான். ஸோ இப்போ பாத்தீங்கன்னா vlog வந்து சமையல் அது மாதிரி தானே. நிறைய வீடியோ சேனல்ல நான் பார்த்திருக்கேன். சமைக்கும் போது கூட நீங்க லிப்ஸ்டிக் போட்டு தான் சமைப்பீங்களா அப்படிலாம் கேட்பாங்க. ஸோ அதனால நான் வந்து இன்னைக்கு சிம்பிளாவே இருக்கலாமே அப்படின்னு சொல்லி ரெடி ஆயிட்டேன். பாத்தீங்கன்னா ஸோ இந்த பக்கம் விசில் வருது, அது ஆஃப் ஆயிட்டோம். ஸோ நான் வந்து பெருஞ்சீரகம் எல்லா ஸ்பைசஸ் ஐட்டமும் சேர்த்துட்டேன். இதுக்கு அடுத்து ஆனியன், டொமேட்டோ அதெல்லாம் சேர்த்துக்கிறேன். நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அடுத்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். சமையல் அப்படிங்கிறது வந்து ஒரு கலை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கலையில கால்வாசி தான் நமக்கு வந்திருக்கு.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு ஃப்ரிட்ஜில் வந்து ஐஸ்கிரீம் பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன், அப்பப்போ எடுத்துக்கிறதுக்காக. இது ஃபைனலாக முடிய போகுது, அது அந்த டைமில் யூஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம கண்டினியூவா ஒர்க் பண்ணிட்டே இருக்கோம். சமையல் நம்ம வந்து ரெகுலரா நம்ம தான் சமைக்கணும் அப்படின்லாம் இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா நமக்கு வந்துடும். அப்பப்ப நம்ம சமைக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் முன்ன பின்ன ஆயிடும். இப்ப பாத்தீங்கன்னா வெஜிடபிள் பிரியாணி வந்து ஓகே தான். நான் ஓரளவுக்கு நல்லா சாப்பிட்ற அளவுக்கு தான் செய்வேன். ஸோ அதனால வந்து ஆனியன் சேர்த்துக்கலாம். பொதுவாகவே எனக்கு இந்த பிரியாணி ஐட்டம்ஸ் எல்லாமே பிடிக்கும். பிரியாணினாலே பிடிக்கும். ஸோ ஒரு 2-3 நாளா நம்ம பிஸியா இருந்ததுனால நேற்று கூட நான் அதனாலதான் vlog போட முடியல. பிரைடல் ஒரு கண்டினியூஸா இருந்துச்சு. அதனால தலை வந்து அப்படியே செம்ம பெயின். அதனால வந்து நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு, ஏன்னா ஏர்லி மார்னிங் பிரம்ம முகூர்த்தம் அந்த மாதிரி டைம்ல எல்லாம் நம்ம வந்து சீக்கிரம் எந்திரிக்கிற மாதிரி இருக்கும். நமக்கு தூக்கம் கரெக்டா இல்லைனாலே ஆட்டோமேட்டிக்கா எனக்கு தலைவலி வந்துடும். ஸோ அதனால நல்லா ரெஸ்ட் எடுத்தாச்சு. இப்ப பாத்தீங்கன்னா நல்லா ஆயில் அப்ளை பண்ணி தலையை நல்லா சீவி விட்டுட்டேன். இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஷாப்புக்கு போக முடியல. ஸோ வந்து அம்மா ரோஷினி ரெண்டு பேருமே வெளில போயிருக்காங்கிறதுனால இன்னைக்கு என்னுடைய சமையல். ஸோ இந்த சைட் பாத்தீங்கன்னா ஒயிட் ரைஸ். ஏன்னா அப்பாவுக்குலாம் பெருசா வந்து பிரியாணி ரொம்ப பிடிக்காது, சும்மா லைட்டா சாப்பிடுவாங்க. அதுக்கு அடுத்து தயிர் ஊற்றி அதை சாப்பிட்டுப்பாங்க. ஸோ அதனால அந்த சைடு வந்து ஒயிட் ரைஸ் வந்து ஒரு சின்ன குக்கர்ல வச்சிருக்கேன். இந்த சைடு பாத்தீங்கன்னா நம்ம பிரியாணி ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஒரு ஸ்டோரி சொல்றதா சொல்லியிருந்தேன். என்ன அப்படின்னா, ரீசெண்டா ஒரு பேபி ஷவர் ஃபங்க்ஷனுக்கு நான் போயிருந்தேன் பிரைடல் ஒர்க்குக்காக. அங்க போயிட்டு அவங்களுக்கு நல்லா பண்ணி கொடுத்துட்டு ஃபீட்பேக்லாம் நல்லபடியா நம்ம வாங்கியாச்சு. அதுக்கு அடுத்துதான் ஒரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, ஏன் இந்த மார்னிங்ல நான் வந்துட்டு பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படிலாம் இந்த டே மாறினுச்சுன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அதுக்கான ரீசன் பாத்தீங்கன்னா, எனக்கு வந்து அந்த பிரைடல் ஜாப் முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 1 வீக்கு மேலே ஆயிடுச்சு. அவங்களுக்கு நான் எல்லாமே நல்லபடியா பண்ணி கொடுத்துட்டு வந்தோம். ஜுவல் செட் ரிட்டர்ன் பண்றதுல அவங்களுக்கு அவ்வளவு கஷ்டம். ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து பேபி ஷவர்னாலே வந்து மாப்பிள்ளை வீட்டுல போட்டாங்கன்னா பொண்ணு வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிடுவாங்க, பொண்ணு வீட்டுல போட்டாங்கன்னா மாப்பிள்ளை வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துருவாங்க. சோ வந்து ஜுவல் செட் வந்து எப்படியும் இடம் மாறதான் செய்யும். நான் கண்டிப்பா அக்செப்ட் பண்ணிக்கிறேன். அந்த டே வந்து உங்களுக்கு ஸ்பெஷல் டே, நீங்க பிஸியா தான் இருப்பீங்க, நான் கண்டிப்பா ஒத்துக்கிறேன். இடிச்சு அப்படியே நான் தக்காளி பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன்.
ஸோ வந்துட்டு தக்காளி எல்லாமே நல்லா வதக்கியாச்சு. இந்த டைம்ல நான் வந்து புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். ஸோ நான் சொன்னதை கண்டினியூ பண்ணிக்கிறேன். என்னன்னா ஜுவல் செட் வந்து ரிட்டர்ன் கொடுக்கவே இல்லை. நான் ஒரு 2 நாளா கேட்டுட்டே இருந்தேன். அவங்க முடிச்சுட்டு ஒரு 2 நாள் நான் எப்பயுமே டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன் யாரையுமே, ஏன்னா அவங்களுக்கு ஃபங்க்ஷன் இருக்கும் அப்படிங்கறதுனால டிஸ்டர்ப் பண்ணல. ஸோ அதுக்கடுத்து 2 நாள் வந்து கால் பண்ணி கேட்டேன். ஸோ நீங்க என்ன ஜுவல் செட் ரிட்டர்ன் பண்ணல அப்படின்னு சொல்லி நான் கேட்டிருந்தேன். ஸோ அப்ப அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இல்ல சிஸ்டர் இது மாதிரி அம்மா வீட்டுல இருக்கு, நான் எடுத்துட்டு வந்து தரேன், ஹஸ்பண்ட் கொடுத்து விடுறேன். இந்த மாதிரி ஒரு 2 டேஸ் வளர்த்திட்டாங்க. சிஸ்டர் எப்போ வருவீங்க, இல்லைன்னா நீங்க எப்போ கொடுத்து விடுவீங்கன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டுட்டே இருந்தேன். ரிட்டர்ன் அவங்க வந்து இது மாதிரி நாளைக்கு என்ன பார்க்க வருவாங்க என்னோட ஹஸ்பண்ட், அப்ப நான் உங்கள்கிட்ட கொடுத்து விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதே மாதிரி அடுத்த நாள் ஃபோன் பண்ணி கேட்கும் போது இன்னைக்கு கொடுத்து விட்டுருவேன் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி அப்படின்னு ஒரு வாரமும் அப்படியே இது பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா சரி ஓகே இங்க வந்ததுக்கு அப்புறமாச்சும் கொடுப்பீங்க அப்படின்னு பார்த்தா டெய்லி நான் கேட்கவும் நான் வேலைக்கு வரும்போது கொடுக்குறேன், நான் வேலைக்கு போயிட்டேன், வீட்டுல ஃபங்க்ஷன், வீட்டுல ரிலேட்டிவ் வந்துட்டாங்க, இப்படியேவே அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. நான் கண்டிப்பா ஒத்துக்கிறேன், இந்த டே வந்து சாரி உங்களுக்கும் வேலை இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும், உங்களுக்கும் வேலை இருக்கும். ஸோ அதே சேம் டைம் எனக்கும் அதுதான் பிசினஸ். அது உங்களுக்கு வேலை இருக்குதான் நான் ஒத்துக்கிறேன், அதே சேம் டைம் இதுதான் என்னுடைய பிசினஸும் எங்களோட வேலையும் இதுதான். மீல் மேக்கரை வந்து இதுல சேர்த்துக்கலாம், தண்ணி இல்லாம சேர்த்துக்கலாம். ஸோ அதனால நம்மளையும் யோசிக்கணும்ல அவங்க. இதுவே வந்து இந்த ஒவ்வொரு நாள் ஜுவல்லுக்கும் சில பேர் வந்து ரெண்ட் கேட்பாங்க. அதாவது ஒரு நாள் தள்ளி போயிடுச்சு அப்படின்னா கூட அதுக்கு ரெண்ட் கொடுக்கணும். இப்ப நானே அதான் யோசிச்சுட்டு இருக்கேன், ஒரு 2 நாள் வெயிட் பண்ணுவோம், அதை தாண்டி எல்லாம் போணுச்சு அப்படின்னா ரெண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லி, எத்தனை நாள் வேணாலும் வச்சுக்கோங்க ரெண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லிடுவோம். அட்லீஸ்ட் ரெண்ட் கொடுக்கணும்னாலும் மெனக்கெட்டு வருவாங்கல்ல அப்படின்னு. இப்ப வந்து ஏன் அது வந்து காலையில நான் பாசிட்டிவ் டேல இருந்து அப்படி மாத்தினேன் அப்படின்னா, மார்னிங் நானே போய் வாங்கிட்டு வர சுச்சுவேஷன். ஏன்னா இவங்க வந்து கொடுக்குற மாதிரி எனக்கு தெரியல. சரி எங்க இருக்கு, இங்கதானே இருக்கு, நானே வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் போய் வாங்கிட்டு வந்துட்டேன். சோ அந்த ஒரு டென்ஷன் தான் மார்னிங் வந்து எனக்கு அதுதான் தோணிட்டே இருக்கும். இப்போ வந்து நான் மசாலா எல்லாமே எடுத்து வச்சுட்டேன், உப்பு, மிளகாய் தூள் அப்படி எல்லாமே எடுத்து வச்சிருக்கேன். அதை நான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா தனித்தனியா அது போட்டுட்டு இருக்க முடியாது. ஸோ எல்லாமே எடுத்து ஒன்னா வச்சுட்டேன். ஏன்னா நான் வந்து ஷர்விக்கு செய்யும் போதெல்லாம் அப்படிதான் பண்ணுவேன், ஒன்னா எடுத்து வச்சுட்டு டக்குன்னு சேர்த்து கொட்டிடுவேன். இதுக்கு அடுத்து வெஜிடபிள்ஸும் சேர்த்துக்கலாம். ஸோ அதனால நான் என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு வந்து ஒர்க் இருக்கு அப்படின்னா உங்களுக்கு ஒர்க் இருக்குதான், நான் இல்லைன்னு சொல்லல. ஸோ சேம் டைம் எங்களுக்கும் அதே மாதிரி இதுதாங்க ஒர்க் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வந்து முடிஞ்சிட்டு உங்க ஃபங்க்ஷன் முடிஞ்சிச்சு அப்படின்னா இங்க இருந்து பாத்தீங்கன்னா எங்க ஊர்ல இருந்து அவங்க ஊருக்கு வந்து ஒரு 10 மினிட்ஸ் கூட ஆகாது. அது வந்து கொடுத்துட்டு வரதுக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது. ஸோ இதனால எனக்கு காலையிலே ஒரே டென்ஷனா இருந்துச்சு. ஸோ அதுக்கு அடுத்து நானே போய் அந்த ஜுவல் வாங்கிட்டு வந்துட்டேன். ஏன்னா ஒருத்தவங்க வீட்டுல வச்சிருக்கிறது ப்ராப்ளம் இல்ல, அது வந்து அடுத்தடுத்து நம்ம யூஸ் பண்ணணும். அவங்க எப்படி சேஃபா பாத்துக்கிறாங்களான்னு கூட தெரியல. சரியா ரெஸ்பான்ஸ் பண்ணாதவங்கள்ட்ட போய் நம்ம அந்த அளவுக்கு எதிரும் பார்க்க முடியாது. நான் ரைஸ் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி இருந்து ஊற வச்சிருக்கேன். ஸோ இதை வந்து அடுத்து தண்ணி சேர்த்துட்டு உப்பு எல்லாம் டேஸ்ட் பண்ணிட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிட வேண்டியதுதான். நான் வந்து க்ளோஸ் பண்றப்ப ஒரு ஸ்பூன் நெய் போடுவேன். அது மாதிரி ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு 3-4 ஸ்பூன் நெய் போடுவேன். ஸோ அவ்வளவுதான் என்னுடைய வெஜிடபிள் பிரியாணி. கொஞ்சம் சிம்பிளா தான் இருக்கும். ஸோ இதான் எனக்கு தெரிஞ்சது. ஸோ பட் டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். கொஞ்சம் ஃபாஸ்டா செய்யணும் அப்படின்னா நம்ம இப்படி ட்ரை பண்ணலாம்.
ஸோ தண்ணி வந்து எந்த அளவுக்கு வேணுமோ நான் அளந்து ஊற்றிட்டு ரைஸ் போட்டுட்டு க்ளோஸ் பண்ணிடுறேன். ரைஸ் போட்டுட்டு உப்பு டேஸ்ட் பண்ணிட்டு நமக்கு வந்து சில்லி பவுடர் ஏதாவது அதிகமாக தேவைப்பட்டுச்சுன்னா இந்த டைம்ல நம்ம ஆட் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணிட வேண்டியதுதான். ஸோ இதுக்கு அடுத்து ஓப்பன் ஆனோன்னு காட்டுறேன். குக்கர் க்ளோஸ் பண்றதுக்கு முன்னாடி அந்த ஹோலை வந்து நம்ம செக் பண்ணிக்கணும், இல்லைன்னா வெடிச்சிரும் அப்படிங்கிறது என்னோட மைண்ட் செட்.
குக்கர் விசில்லாம் வச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போமேன்னு எடுத்துட்டு வந்து பார்த்தா உனக்கு சாப்பாடு எடுத்து வச்சுருக்கோம், பேலன்ஸ் நாங்களாம் சாப்பிட்டோம், ஓகே நல்லா தான் இருந்துச்சு சாப்பிடு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஓப்பனிங் வீடியோ வச்சுருந்தேனேம்மா அப்படின்னு நினச்சிட்டு பேலன்ஸ் சாப்பாடு நான் சாப்பிட்டேன். ஓரளவுக்கு நல்லா தான் எனக்கு வந்துருந்துச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு நான் ரேஷன் கிளம்பிட்டேன். ஸோ அதுக்காக தான் ஷர்வி பார்த்தீங்கன்னா அவள் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போக போகிறா, எங்கள் அக்கா வீட்டில் தான் கொண்டு விட போகிறேன். ஸோ அதுக்கு தான் ரெடி ஆகிட்டு இருக்கா. ஓகே, நெக்ஸ்ட் விளாக்ல பார்க்கலாம். பாய்.